வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் வாக்குறுதிகளை வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி தமிழக பாஜகவுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை தயாரிக்கிறதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி வந்து நியமிக்கப்பட இருக்கு. இந்த கமிட்டி பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் எல்லா மாநிலங்களுக்கும் போய் பாஜகவுடைய சீஃப் மினிஸ்டர் எல்லாத்தையும் சந்திச்சு ஆலோசனை நடத்தி அந்த ஆலோசனைக்கு பிறகு மேனிஃபெஸ்டோவை வெளியிடுவாங்க. உதாரணத்துக்கு பெண்களுக்கான அந்த உரிமை தொகை இருக்கு பார்த்தீங்களா? திமுக அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் வந்து அறி அறிவிச்சாங்க, அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு அப்படின்னு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மாத்தினாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த ஆயிரத்தை ஆயிரத்தி இரநூறு இல்லை ஆயிரத்தி ஐநூறு இப்படி உயர்த்தி அறிவிப்பு வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பாஜக என்ன பண்ண போகுதுன்னா, நாங்க மகாராஷ்டிரால ரெண்டாயிரத்தி நூறு ரூபா பெண்களுக்கு உரிமை தொகையாக ரெண்டாயிரத்தி நூறு ரூபா நாங்கள் வந்து வழங்கிக்கிருக்கோம். டெல்லியில நாங்கள் ஜெயிச்சா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தருவோம் பெண்களுக்கு உரிமை தொகையாக அப்படின்னு நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோம். கொடுத்த வாக்குறுதியின்படி நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டோமா, இப்போ அந்த அறிவிப்பை நாங்கள் நிறைவேற்றி காட்டுவோம். அப்போ மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரத்தி நூறு, டெல்லியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு, இது எல்லாத்த விட தமிழகத்தில் கூடுதலாக பெண்களுக்கு உரிமை தொகையை தமிழக பாஜக வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்னா, INDIA TODAY இருக்காங்க பார்த்தீங்களா? India Today mood of Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணிக்கு எவ்வளோ ஓட் ஷேர் வந்துச்சு, இப்போ வந்து அந்த ஓட் ஷேர் எந்த அளவுக்கு மாறி இருக்கு இந்த மூணு பேருக்கு, இந்த மூணு கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க, முடிவை வெளியிட்டிருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் என்டிஏ பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய கூட்டணி பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இண்டி கூட்டணி நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அதிமுக இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். என்டிஏ பதினெட்டு பர்சன்டேஜ், இண்டி கூட்டணி நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ், அதிமுக கூட்டணி இருபத்தி மூணு பர்சன்டேஜ். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் டைம். இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் நடந்துச்சுன்னா என்டிஏவுக்கு இருபத்தி ஒரு சதவீத வாக்குகளும், அப்போ பதினெட்டு பர்சன்டேஜ்லேருந்து மூன்று சதவீதம் கூடியிருக்கு. இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் என்டிஏவும், இண்டி கூட்டணி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ், இந்திய அலையன்ஸ் எவ்வளோ ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜும், அதிமுக இருபது பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ INDIA today C voters கருத்து கணிப்பு முடிவை வெளியிட்டிருக்காங்க. அப்போ அதிமுகவுடைய அந்த ஓட் பேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அது குறைஞ்சு வருது அப்படிங்கிறத INDIA TODAY இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. பிஜேபியுடைய bjp கூட்டணியுடைய ஓட் ஷேரு அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் படிப்படியாக கூடுது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐந்து முனை போட்டி தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதுனால இருபத்தி ஐந்து விழுக்காடை வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே, பாஜக கூட்டணி கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே நிறையா தொகுதிகளை அவங்க வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் கள நிலவரம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் விஜயுடைய என்ட்ரி இருக்குது. விஜயுடைய என்ட்ரி யாருடைய ஓட் ஷேரை வந்து பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னா, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை நம்பி களமிறங்கியிருக்காங்க பார்த்தீங்களா, திமுகவுடைய கூட்டணியாக இருக்கட்டும் அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை மையமாக வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஓட் ஷேரு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வாக்குகள் விஜய் பக்கத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஐந்து முனை போட்டி அப்படிங்கிறதுனால இருபத்தி ஐந்து விழுக்காடை வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே அது தொகுதிகளாக நிறைய தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கும். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்னா, செல்வ பெருந்தகை இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அது ஒரு பெரிய சிக்கலை அவருக்கு ஏற்படுத்தியிருக்கு. என்ன விஷயம்? சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தில் அந்த விவகாரத்தை எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்க அனுமதி கொடுத்திருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்க தடை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தீர்ப்பை செல்வ பெருந்தகை என்ன தெரியுமா சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு? இந்த தீர்ப்பு அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரம் குறித்து நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு பார்த்தீங்களா, இதன் பின்னணியில பாஜக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. நீதிமன்ற தீர்ப்புக்கு அரசியல் சாயம் பூசுறது அப்படிங்கிறது சட்டப்படி தவறு. செல்வ பெருந்தகை மீது நீதிமன்றம் ஆக்ஷன் எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மிட்ல கலந்துக்கிறதுக்காக பிரான்ஸ் போயிருந்தாரா, ஒரு வீடியோவை இந்திய கூட்டணி வைரலாக ஷேர் பண்றாங்க. மேக்ரான் மேக்ரான் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ண வரும்போது மோடி ஹேண்ட் ஷேக் பண்ண வராரு. திடீர்னு மோடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபருக்கு மேக்ரான் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிடுறாரு. மோடியை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, மோடி வந்து அசிங்கப்படுத்தப்பட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா பிரைம் மினிஸ்டர் மோடியை வரவேற்பதற்காக புரோட்டோகால் எல்லாத்தையும் தாண்டி இமானுவேல் மேக்ரானே, பிரான்சுடைய அதிபரே நேரடியாக விமான நிலையத்துக்கு போய் பிரைம் மினிஸ்டருக்கு வரவேற்பு கொடுத்திருக்காரு. பிரதமர் பிரான்ஸ் பயணத்தை முடிச்சுட்டு அமெரிக்கா பயணம் மேற்கொள்ளும் போது, அமெரிக்காவுக்கு கிளம்பும் போது அதே மாதிரி மேக்ரான் என்ன பண்ணியிருக்காருன்னா விமான நிலையத்துக்கு நேரடியாக வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடியை வழி அனுப்பி வச்சிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய யூரோப்பியன் ஊடகம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பிரான்ஸ் ஊடகம்லாம் என்ன தெரியுமா சொல்லுது, இது ரொம்ப ரேரான இன்சிடென்ட்டு. ஒரு நாட்டுடைய தலைவர் வராருன்னா பிரான்சுடைய அதிபர் நேரடியாக வந்து விமான நிலையத்துக்கே வந்து welcome பண்ணுறது, சென்ட் ஆஃப் பண்ணுறதுலாம் ரொம்ப ரேரான விஷயம், மோடிக்கு அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் மீடியாக்கள்லாம் பதிவுகள் போடுறாங்க. இங்கே இந்தி கூட்டணி அது தெரியாமல் வழக்கம் போல கம்பு சுத்திக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.